வணக்கம், welcome to Civil Thedal. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த பில்டிங்கை பார்த்தீங்கன்னா நிறைய cracks வந்திருக்கு, அதாவது வெடிப்பு வந்திருக்கு. இந்த கிராக் ஏன் வந்திருக்கு, எதனால வந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். பொதுவாக இந்த மாதிரியான கிராக் வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னு முதல்ல பார்த்தீங்கன்னா, பூச்சிகளில் பயன்படுத்தும், அதாவது பிளாஸ்டிக்கில் பயன்படுத்தும் சாண்டு ரொம்ப நைஸாக, அதாவது ரொம்ப ஃபைன்னஸாக இருந்தால் இந்த மாதிரி cracks வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா, நாம் பயன்படுத்தும் சாண்டில் சில்ட் ஆர் கிளேன்னு சொல்லுவோம். அதாவது எம் சாண்ட்லையும் பார்த்தீங்கன்னா சும்மா டஸ்ட் மாதிரி வரும். இல்லை ரிவர் சாண்டு யூஸ் பண்ணோம்னா அதுலேயும் பார்த்தீங்கன்னா சில்ட் கிளே கண்டென்ட் இருக்கும். அதனாலையும் இந்த cracks வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஹை கிரேட் சிமெண்ட் பயன்படுத்தி பிளாஸ்டிங் பண்ணாலும் கிராக் வரும். அதாவது 53 கிரேட் சிமெண்ட்டை பயன்படுத்தி பிளாஸ்டிங் பண்ணாலும் இந்த மாதிரியான கிராக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிச் மிக்ஸ் ரேஷியோ, அதாவது கட்டிடத்துக்கோ இல்லை பூச்சிக்கோ தேவைக்கு அதிகமாக சிமெண்ட் பயன்படுத்தினாலும் இந்த மாதிரி கிராக் வரும். அதாவது சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, சிமெண்ட் அதிகமாக பயன்படுத்தினா கட்டிடத்துக்கு ரொம்ப நல்லதுன்னு நினைச்சிட்டு தேவைக்கு அதிகமாக சிமெண்ட்டை பயன்படுத்துவாங்க. அது மாதிரி தேவைக்கு அதிகமாக சிமெண்ட் பயன்படுத்தினாலையும் இந்த மாதிரியான கிராக் வரத்துகள் வாய்ப்புகள் இருக்கு. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இம்ப்ராப்பர் கியூரிங், அதாவது பூச்சை வந்து போதுமான அளவுக்கு கியூரிங் பண்ணணும். அதாவது குறைஞ்சபட்சம் 7 நாட்கள் கியூரிங் பண்ணணும். ஒரு நாளைக்கு எத்தனை டைம் கியூரிங் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா, 3 டைம்ல 4 டைம்னு சொல்லுவாங்க. ஆனால் அது காரணம் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் பிளாஸ்டிங் பண்ண சர்ஃபேஸ் வந்து ஈரப்பதமாக வச்சுக்கணும். அதாவது வெயில் காலம் வந்தால் சீக்கிரமாக ட்ரை ஆகும், அடிக்கடி கியூரிங் பண்ணுற மாதிரி இருக்கும். மழை காலம் வந்தால் உங்களுக்கு வந்து சீக்கிரமாக ட்ரை ஆகாது. ஒரு நாளைக்கு 4 டைம் 5 டைமும் பண்ணால் போதும். அதாவது பிளாஸ்டிங் பண்ணதுக்கு அப்புறம் 7 நாளைக்கு எப்பவுமே ஈரப்பதமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்படி இருந்ததுன்னா இந்த மாதிரி கிராக் வர்றதுலேருந்து தடுக்கலாம். அடுத்து வேற என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபினிஷிங், அதாவது ரொம்ப ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணாலையும் இந்த மாதிரியான கிராக் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. திரும்பவும் பிளாஸ்டிங் பண்ணும்போது நான் சொன்ன இந்த காரணங்கள், அதாவது சாண்ட் ரொம்ப ஃபைன்னஸாக இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, சாண்டில் அதிக டஸ்ட்டோ இல்லை சில்ட்டோ அல்ல கிளே கண்டோ இருக்கக்கூடாது, தேவைக்கு அதிகமாக சிமெண்ட் பயன்படுத்தக்கூடாது, ஸ்மூத் ஃபினிஷிங் பண்ணக்கூடாது, சரியான முறையில் க்யூரிங் பண்ணோம்னா இது போன்ற கிராக் வருவதிலிருந்து தடுக்கலாம். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புறேன். மீண்டும் நல்லதொரு காணொலி சந்திப்போம். மிக்க நன்றி.